அன்புள்ளங்களே, welcome to Vayadi ponnu YouTube channel. என்னைக்கும் போல் இன்னைக்கும் ரொம்ப அழகான ஸ்டோரி தான் கொண்டிருக்கேன். ஸோ ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ணாமல் வாங்க நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு காளான் தன் பக்கத்தில் உள்ள ஆலமர விதையை பார்த்து, ஒரே நாள்ல நான் வளர்ந்துட்டேன் பாத்தியா, நீ இன்னும் துளிர் விடக்கூட இல்லை அப்படின்னு கேவலமா பேசிச்சு. அடுத்து அடுத்து மெல்லமா அந்த ஆலமரம் விதை துளிர் விட்டு செடி ஆகி காலம் போக்குல மாபெரும் விருட்சமா பறந்து விரிந்து நின்றுச்சான். ஏளனம் பேசிய காளான் இருந்த இடம் தெரியாம எங்கேயோ மறைஞ்சு போச்சு. இந்த காளான் மாதிரி யாரையும் ஏளனம் பேச வேணாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளும் ஒரு திறமை இருக்கு. காலம் வரும்போது கண்டிப்பா எல்லாருமே பிரகாசிப்போம். பொறுமை, நம்பிக்கை, முயற்சி மட்டும் கைவிடாம முயற்சி செய்யுங்க. கண்டிப்பா நீங்களும் ஒரு நாள் பிரகாசிப்பீங்க.